வாக்களிப்பு முடிவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் நிலையத்தில் கண்டெடுக்கப்பட்ட வாக்குச்சீட்டுகள் தொகை குறித்து தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியை விமர்சித்தமை தொடர்பில் வடமேல் மாகாணத்தின் முன்னாள் அமைச்சர் அசோக வடிகம்காவ இன்று புத்தளத்தில் கருத்து வெளியிட்டார்.
මෙහෙම අවාසනාවන්ත තත්ත්වයක් දැක්ක
எனது அரசியல் வாழ்க்கையில் இவ்வாறான துரதிருஷ்டவசமான நிலைமை இடம்பெற்றம் இதுவே முதல் தடவை. இதற்கு தெரிவத்தாட்சி அதிகாரி முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். அவர் எங்கள் மீது விரல் நீட்டி அவதூறு தெரிவித்து நட்டஈடுகளை பெற முற்பட்டாலும் நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையால் இது தொடர்பில் பேசினால் இன்னும் பல விடயங்களை வெளிப்படுத்த நேரிடும். அதனால் அவருக்கு அவை அனைத்திற்கும் முகம் கொடுக்க தயாராகி நீதிமன்றத்துக்கு வர நேரிடும்.
ඒ නිසා එතුමාට සිදු වෙනවා ඒවටත් ඔක්කොටම මුහුණ දෙන්න බලාගෙන මේ අධිකරණ කටයුත්තට එන්න.
புத்தளம் புனித ஆண்ட்ரூஸ் மத்திய மகாவித்தியாலய வாக்கெண்ணும் நிலையத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வாக்குச்சீட்டுகள் கண்டெடுக்கப்பட்ட பின்னர் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது.
සභාපතිතුමා, තමුසේ කැත මිනිහෙක්. කැත මිනිහෙක්.
කෝටි කීයක් දුන්නත් එහෙමද?
අපේ ඡන්ද හොරා කෑවා තොපි.
එහෙම
අපේ ඡන්ද හොරා කෑවා.
මගේ අතින් ආවේගයට වචනයක් කියවුණා. මට සමාවෙන්න මේ වැරද්ද.
இதேவேளை இலங்கை நிர்வாக சேவைகள் சங்கம் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி மேற்படி சம்பவத்தை கண்டித்துள்ளதுடன் குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தது.
මම මගෙන් ඇති
என்னால் ஏற்பட்ட தவறுக்கும் தாமதத்திற்கும் நான் பலமுறை மன்னிப்பு கோரியிருந்தேன். அவருக்கு நட்டுஈடு தேவை என்றால் அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். நட்டுஈடு வழங்கக்கூடிய ஒருவர் மீது வழக்கு தொடர.
ගන්න පුළුවන් කෙනෙක් ළඟ ගිහිල්ලා නඩු පාර.